வணக்கம். இன்றைக்கி நம்ம inippu appam செய்ய போகிறோங்க. நம்ம சமையலில் இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க வாங்க. இதில் ஒரு 4 வெல்லம் போட்டு பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து மைதாவில் கரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் 3 கப் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கிறேன். இதில் இதை இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் நல்லா தோசை மாவு ஊற்றுற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக கிண்டி விட்டுக்கலாம். தோசை மாவு வர அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கலாம் மாவை. மாவு இப்போ நல்லா கரைச்சாச்சு. நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இது கூட 3 ஏலக்காய் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இது இனிப்பு சேர்த்து பண்ணுறதுனால ரொம்ப உப்பு போட தேவையில்லை, கொஞ்சமாக. அவ்வளோதான். இதை எண்ணெயில் ஊற்றி பொரித்து எடுத்துடலாம். இந்த appam கோதுமை மாவில் கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். நான் மைதா மாவு எடுத்திருக்கேன், நீங்கள் கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு நல்லா இப்போ தான் கொஞ்சம் செவந்து வருது. இப்போ நல்லா செவந்த பிற்பாடு எடுத்துக்கலாம்.
ஆமாங்கக்கா.
சத்தம். இப்போ நல்லா ஓரளவு appam செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
அது பாரு எங்க.
appam ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஈவினிங் ஒரு 6 மணி போல் தான் ஆரம்பித்தோம். அதனால் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருட்டிருச்சு. இந்தமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks, ரொம்ப நன்றி.